Hi friends, welcome to Kattavandi channel. இந்த வண்டி கிலோமீட்டர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 55,165 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டத்தில் இருக்குது. டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்குது. பார்ட்டியோட நம்பரும் நம்ம டிஸ்பிளேவிலே கொடுத்துருப்போம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. பார்ட்டிக்கிட்டே டைரெக்டாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். நம்ம வந்து வண்டியை நேரில் பார்க்கல, அவங்களே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் நேரில் போயிட்டு வண்டியோட கண்டிஷன் எப்படி இருக்குது, ஆர்சி எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தெளிவாக இருந்தால் நீங்கள் வாங்கலாம். வண்டி வந்து மஹிந்திரா சுப்ரோ Mini LX, 7.5 அடி தொட்டி, 5 அடி அகலம். வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. அப்படி இருக்கிற கண்டிஷனுக்கு பழ வியாபாரம், காய் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு வண்டி வந்து மூடா போட குடோனாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த வித செலவுமே இருக்காது. வண்டி 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு வந்து உங்களுக்கு எஃப்சி 12 மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதமும் உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வண்டியை நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து உங்களுக்கு கிளியராக ரெக்கார்டு சரண்டர் பண்ணி கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இப்போ இருக்கிற இடம் கரூர் மாவட்டம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் பாருங்கள், தொட்டி கண்டிஷனெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பக்காவாக கிளாரிட்டியாக தெளிவாகவே இருக்குது. அதனால் வண்டியை பற்றி உங்களுக்கு எந்த வித கவலையும் இல்லை. நேரில் போய் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 4,35,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரான்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நேரில் போங்க, உங்களுக்கு தகுந்த ரேட்டில் முன்ன பின்ன பேசி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டம். டைரக்ட் பார்ட்டிக்கிட்டே பேசி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம நேரில் போய் வண்டி எடுக்கலை, ஆர்சி எதுவும் செக் பண்ணல. நீங்களும் ஆன்லைனில் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். டயர் நாலுமே ஒரு 90% நாலுமே அப்போலோ டயர் போட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. 90% இருக்குது. அதனால் உங்களுக்கு டயர் கண்டிஷன்லேயும் எந்த பிரச்சனையும் இருக்காது. பாருங்கள், 4 டயருமே காட்டியிருக்காங்க. அதனால் நீங்களும் நேரில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது இதுக்கு. இது வந்து டைரெக்டாக பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி நீங்கள் தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாரு. ஃபுல் அமௌண்ட் கட்டினா உங்களுக்கு 2 ஒரு நாள் சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு. அட்வான்ஸ் மட்டும் போட்டால் ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். லோன் போடுறதா இருந்தால் லோன் வந்ததுக்கப்புறம் தான், லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் டெலிவரி கொடுப்பாரு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரேட்டு வந்து 4,35,000 ரூபாய். நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கரூர் மாவட்டம். வண்டியோட டிஸ்பிளேவில் நம்பர் கொடுத்துருக்குறேன். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.